ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, வரப்போகிற காரியத்தை உங்களுக்கு அறிவிப்பார். வரப்போகிற காரியத்தை உங்களுக்கு அறிவிப்பார். வாங்கள், தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் முழுவதையும் பொறுமையாக நிதானமாக கேட்போம். தேவன் நம் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். யோவான் 16:13. இன்றைய தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் பார்த்த கேட்ட யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். தேவன் சத்திய ஆவியானவரை நமக்காக அனுப்புகிறார். அவர் வரப்போகிற காரியங்களை நமக்கு முன்கூட்டியே அவர் அறிவிப்பார் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. வரப்போகிற காரியங்களை உங்களுக்கும் எனக்கும் முன்கூட்டியே அவர் அறிவிக்க வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்கள். தேவன் நிச்சயமாகவே நாம் ஒவ்வொருத்தருக்கும் அவர் நிச்சயமாகவே அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். சத்திய ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் சகலமும் சத்தியத்துக்குள் நடக்கும். விசுவாசிங்கள். தேவன் இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். Thank you, thank you friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேவனுக்கு பிரியமான காரியத்தை செய்வோம். தேவன் நிச்சயமாகவே நம்மளை ஆசீர்வதிப்பார். Thank you, thank you.